Hi friends, welcome to Velsaran. இன்னைக்கு ஒரு புதுவிதமான கதை பார்க்க போகிறோம். மாதவன் ஒரு பையன் இருக்கான். அவன் ரொம்ப நல்ல பையன், இலகிய மனம் கொண்டவன். அவன் வந்து வசதி படைத்த குடும்பத்தை சேர்ந்தவன். ஏன்னா அவங்க அப்பா ஒரு கடை தெருவில் உள்ள 4-5 கடையுமே அவரோட சொந்த கடை தான் நடத்திட்டு வராரு. அவங்க கூட சோமுன்னு ஒரு பையன் படிக்கிறான். அவனுடைய நெருங்கிய தோழன் தான் அவன். அவன் நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவன். சின்ன வயசுலேருந்து இவங்க ரெண்டு பேரும் நெருங்கிய தோழர்களாக இருக்கிறதுனால சோமுவால் ஏதாவது ஒரு பொருள் வாங்க முடியல, பள்ளியில் படிப்பு கட்டணம் கட்ட முடியல, ஒரு நோட்டு புத்தகம் வாங்க முடியல அப்படின்னா மாதவன் தான் அவனுக்கு உதவி செய்வான். இருந்தாலும் சோமுக்குள்ளே ஒரு மனசுக்குள்ளே ஒரு ஆள் மனதுக்குள்ளே என்னென்னா மாதவன் மேலே ஒரு பொறாமை இருந்துகிட்டே தான் இருக்குது. அவன் மட்டும் நல்லா இருக்கான், என்னன்னாலும் அவனுக்கு கிடைக்கிது நமக்கு கிடைக்கல அப்படிங்கிற எண்ணம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதே வகுப்பில் வரதன்கிற ஒரு பையன் இருக்கான். அவன் மிகவும் ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவன். ஆனால் நல்ல பண்பாளன். அவனை சுற்றி இருக்கிற மற்ற பசங்க கூட அவன் ரொம்பையும் நட்போடு தான் பழகுவான். 3 பேருக்கும் பள்ளி படிப்பு முடியுது, கல்லூரி படிப்பு தொடரக்கூடிய வயது வருது. அப்போது சோமுக்கு பெரிய சென்னையில் உள்ள பெரிய கல்லூரியில் இடம் கிடைக்கி. ஆனால் அவனால் படிப்பு கட்டணம் கட்ட முடியல. அவனோட சூழ்நிலை அறிஞ்சு மாதவன் வந்து அவங்க அப்பா கிட்ட போய் காசை வாங்கி சோமுக்கு கல்லூரிக்கு பணம் கட்டுறான். வரதன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்ட பையனாக இருந்தாலும் அவங்க அப்பா ஏதோ கடனை உடனே வாங்கி அவனையும் கல்லூரியில் வேற ஒரு கல்லூரியில் சேர்த்து விடுறாரு. அதே டைமில் மாதவனும் வேறு கல்லூரியில் சேர்ந்து படிக்கிறான். 3 பேரும் கல்லூரியில் படிக்கிறாங்க. வரதனால் தேர்வு கட்டணம் கட்ட முடியலை. மாதவன்கிட்ட வந்து கேட்குறான். மாதவன் வந்து இலகிய மனமுடையவனாக இருக்கிறதுனால வரதனுக்கு வந்து தேர்வு கட்டணம் மட்டும் கட்டுறான். தேர்வு கட்டணம் கட்டினோடனே வரதன் நல்லபடியாக பரீட்சையை எழுதி முடிக்கிறான். கல்லூரி படிப்பை முடிஞ்ச உடனே சோமுக்கும் வரதனுக்கும் பெரிய கம்பெனியில் வேலை கிடைக்கி சென்னையில். மாதவன் மட்டும் அவங்க அப்பாவோட தொழிலை அவன் தொடர்ச்சியாக தான் எடுத்து நடத்துகிறான். நடத்திட்டு இருக்கும்போது அவனுக்கு 10 ஆண்டுகளாக நடத்திட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நஷ்டம் ஏற்படுது. அதை அவனால் சரி பண்ண முடியல. மனம் ரொம்ப நொந்து போகிறான், வாடி போகிறான். அப்போ தான் அவனுக்கு சோமுவோட ஞாபகம் வருது. சென்னையில் உள்ள ஃப்ரெண்டு சோமுவை போய் நம்ம பார்ப்போம், அவன் நமக்கு ஏதாவது உதவி செய்வான் அப்படின்னு சொல்லிட்டு சோமுவை தேடி கிளம்பி போகிறான். சந்தோஷத்தோடு போகிறான். அங்கே சோமு இருக்கிறான். சோமு அவனை வரவேற்கவே இல்லை. அவன் கையில் உள்ள கைபேசியை பார்த்துட்டு அவனை வந்து கண்டுக்கிடாமல் இருக்கான். இருப்பினும் மாதவன் வந்து அவன்கிட்ட நடந்ததெல்லாம் சொல்கிறான். அப்போ சோமு சொல்கிறான், என்னால் உனக்கு உதவி பண்ண முடியாது, எனக்கு நேரம் ஆயிடுச்சு, நான் வேலைக்கு போகணும், நீ கிளம்பு, நீ இன்னும் கிளம்பலையா அப்படின்னு சொல்கிறான். அப்போ தான் மாதவனுக்கு நெஞ்சே வெடிச்சு போகிற மாதிரி இருக்குது. அவனால் கண்ணீர் வருது. அவனால் அடக்க முடியல. இருந்தாலும் அவன் கிளம்பி பேருந்து நிலையத்தை நோக்கி நடந்து போய்கிட்டு இருக்கான். அப்போ எதிரே ஒரு வாகனம் வந்து நிற்கிது. அந்த வாகனத்துலேருந்து இறங்குறது யாருன்னு பார்த்தா வரதன். வரதன் வந்து மாதவனை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷப்படுத்தி கிட்ட போய் அவனை கட்டி பிடிச்சி அணைச்சிக்கிறான்.
அப்போ மாதவன் நடந்ததெல்லாம் வரதன்ட்ட சொல்லும்போது வரதன் சொல்கிறான், நான் அலுவலகம் வச்சு நடத்துகிறேன், என் அலுவலகத்தில் கணக்கர் வேலை இருக்குது, நீ வந்து பாரு அப்படின்னு சொல்கிறான். அன்றையிலேருந்து அப்போ தான் அவனுக்கு புரியுது மாதவனுக்கு, நம்ம வந்து யாரை குணம் அறிஞ்சு நம்ம வந்து உதவாமல் குணம் இல்லாதவனுக்கு உதவி இருக்கோம். நம்ம அம்மா சொல்லுவாங்க, பாத்திரம் அறிஞ்சு பிச்சை போடணும்னு சொல்லுவாங்க. அதுக்கு அர்த்தம் எனக்கு இப்போ தான் புரியுது. ஏன்னா நம்ம கெட்டவங்களுக்கு உதவி செஞ்சோன்னா அது ஓடுற தண்ணியில் எழுதுகிற மாதிரி அது அழிஞ்சிரும் உடனே. அதுவே நம்ம நல்லவங்களுக்கு உதவி செஞ்சோன்னா அது கல்வெட்டில் நம்ம பேரை பதிச்சதுக்கு சமம் அப்படிங்கிறது அவனுக்கு அப்போந்தான் புரியுது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இந்த கதை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் ஆன் ஆகும், உங்களுக்கு இந்த ஸ்டோரி வந்து விழும், நீங்கள் பார்ப்பீங்க friends. Okay friends, bye, thank you.